வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். அப்போ
14ஆம் தேதி காதலின் தினம், காதலி தினம், காதலி தினம். வாரவங்க எல்லாத்தையும் கள்ளம் கள்ளன்னாக்கா அந்த ஸ்தானத்தில் யார் செய்வா? இது வந்து வீடு இல்லை, நாடு.
கொஞ்ச நாள் பார்ப்போம்.
சில்லறை கடை செய்கிறவனுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது, வீடை பார்க்குறவனுக்கே பெரிய பேர் பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போவாங்க. சில பேர் கூட்டி போய்ட்டு ரோசா பூவை கொடுப்பான், மல்லிகை பூ கொடுப்பான், அதை கொடுப்பான், இதை கொடுப்பான். பூவை தான் நீங்கள் எடுக்கணும். ஆனால் அவங்களோட பூ மனசை பறி கொடுத்துறாங்க. மட்டக்களப்பு ஊர்லேருந்து வந்திருக்காங்க என் தீவிர ரசிகர். இந்த 14ஆம் தேதி காதலின் தினம். உங்களுக்கும் சொல்கிறேன், ஆண் மகனுக்கு பொம்பளைங்க அப்படி இப்படின்னு ஏமாந்து நீங்கள் போயிடாதீங்க. உங்களோட வாழ்க்கையை கற்பை காப்பாற்றிக்கோங்க. பெண்ணுங்கன்னதுக்கு பல பேர் பல விதத்தில் இருக்காங்க. ஏமாறுறது மட்டும் வச்சுக்கலாதீங்க. ஏமாற்றவும் கூட ஏமாறையும் கூட, அதுதான் தலைவர் சொல்லியிருக்காரு. நான் உங்களோட கூட பிறக்கலாட்டியும் நீங்கள் என்னோட கூட பிறந்திருக்கீங்க. அவர் தான் பொன்னமின் செம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன் மக்கள் திலகம் MGR.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். அப்போ இன்றைக்கு வந்து கொழும்புக்கு வந்திருந்தாங்க. கொழும்புக்கு வந்தோடனே கண்டிப்பாக MGR பார்க்காம போகிறோம் இல்லையா? நான் MGR MGR பார்க்காம போகிற இல்லை.
ஓகே ஓகே
மற்றது வந்து MGR வந்து முக்கியமாக வந்து இந்த February 14 காதல் தினம் பிறகு அது அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு கருத்துன்னு சொல்லியிருக்கேன். முக்கிய MGR இந்த போட்டிருக்கிற ஆடை வந்து நேற்றைய சுதந்திர தினத்துக்காக வந்து பல ஆயிரங்களை செலவழித்து தச்சு போட்டிருக்கார். உண்மையில ஜொலிப்பாக இருக்குது MGR, சந்தோஷமாக இருக்குது. இப்படியே சந்தோஷமா இருங்க. அப்போ இந்த MGR என்ன கட்சிக்கான்றதெல்லாம் முழுமையாக வீடியோ போட்டுக்கோம் பாருங்க. MGRோட நிற்கும் பெட்டா MGR என்ன உண்மையிலேயே வந்து MGRுடைய அந்த சிந்தனைகளோடய இப்பயுமே வாழ்ந்தோன்ற ஒரே ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பெட்டா MGR தான். அவருடைய ஆடை அலங்காரங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஆடையின் முழு கோஸ்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க MGR.
என் சேட்டுக்கு மட்டும் வந்து 2 யார் 6500 ரூபா. 2 யாருக்கு தைக்கிறதுக்கு 2000 2000 ரூபா எடுத்தார். ஏன்னா மெஷர்மெண்ட்டுக்கு இந்த ஊசி உடஞ்சிரும் இந்த துணிக்கு.
இது பார்த்தீங்கன்னா அந்த மின்மினி அந்த என்ன அந்த மினுங்கள்.
நானேன் பிறந்ததில் தலைவர் அடிக்கிற பாட்டுக்கு அடிக்கிற ஒரு கிட் தான் நான் அடிச்சிருக்கேன். இந்த கலுசம் துணி வந்து ஒன்றே காயார் வந்து 5500 ரூபா, தைக்கிறதுக்கு 1500 ரூபா, எல்லாம் ஒரு 15 18,000 ரூபா போச்சு. 10,500, 10,500 ரூபா இந்த ஷூ.
ஷூ
10,500 ரூபா இந்த ஷூ வாங்கினேன். மற்றது மேஸ்.
MGR இந்த ஷூ எவ்வளோ தெரியுமா? 3000 ரூபா.
மேஸ் வந்து 650 ரூபா. எனக்கு உடுக்கணும் சந்தோஷமாக சல்லி அழிக்கிற அதுக்கு தான். நாங்கள் இறந்த பிறகு ரிப்பீட் வர மாட்டோம். ஏலா நாங்கள் செத்தாக்க எங்களை பேக்ரவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2000 ரூபா கொடுக்கணும் மல்சாலாக்கு. செத்தவருக்கு பிக் ரேசரை போடுவான், பவுடரை போடுவான். உயிரோடு இருக்க போக நாங்கள் பவுடர் பூசணும். பிக் ரேசரால் நாங்கள் வெட்டணும், இன்னொருத்தன் வெட்டக்கூடாது. 4ஆம் தேதி உங்களோட கற்பை பறி கொடுக்காதீங்க. ஆண்மகனுக்கு சொல்கிறேன், ஆண்மகன் வந்து இந்த நாட்டை காக்குற தாயகம். உங்களோட கற்பையும் பெண்ணுங்களுக்கு பறி கொடுத்துறாங்க. சிரிங்க, பேசுங்க, பழகுங்க, காந்தமாயி ஒட்டிடாதீங்க.
ஒட்டுனா கேஸ் பாரோம்.
Okay.
Thank you. நான் என்னைக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நன்றி செலுத்துங்கன்னு வாய் திறந்து நான் சொன்னதில்லை இந்த வீடியோக்கும். அது நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு தெரியும். நான் அப்படி தான் பேசுகிறேன். ஏன்னா ரத்தத்தில் ஊறி வர பேச்சு தான் நான் அவுட் பண்ணுறது. Open the heart. My life good life, gentleman life, life job சப்ளாடி நாட்டாம, no brake, no petrol, no diesel, no motor, my control brake, very happy, no merry, my dead body no back. நான் செத்தா ரிப்பீட் வரமாட்டேம்மா. அதை சுற்றி தான் சந்தோஷமாக நான் உடுத்திக்கிட்டு இருக்கேன். அது கடவுள் கொடுத்த ஒரு லிஃப்ட் எனக்கு. அது சுற்றி உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி. உங்களோட காரியத்தை நல்ல மாதிரி செய்யுங்க. பாதை மாதிரி போவேணாம், விளங்குதா? நீங்கள் பலவு பண்ணுற ரோட்டை பலவு பண்ணுங்க, தாய் தோப்பனை நினச்சி நடங்க. அது சுற்றி தாய் தோப்பனை மறுபாதியாக நீங்கள் கவனிச்சிங்களோ உங்களோட வாழ்க்கை எங்கே போகணும்னு தெரியா. இன்றைக்கி தாய் தோப்பனை காலை தொட்டு கும்பிட்றவங்க தான் பிள்ளைங்க. இன்றைக்கி தாய் தோப்பனை.
ஃபேன் வந்து நிற்கிறேன், உங்களோட ஃபேன்ஸ் கதைங்க.
Hi, how are you?
hi Sir, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா சுகமா இருக்கீங்க?
ஆ
அப்புறம் என்ன விசேஷங்கள்லாம் இப்போ?
பரவாயில்ல. நேற்று சுதந்திர தினம், அதுக்கு போயிட்டு வந்தேன். எல்லாம் நல்ல மாதிரி நடந்துச்சு. ஜனாதிபதி பரவாயில்ல, பரவாயில்ல, ஒரு மாயா போகுது.
சுதந்திர தினம் எப்படி போகுது? சுதந்திரத்தை பற்றி என்ன சொல்ல போறீங்க?
எங்களுக்கு இதுக்கு முன்னுக்கு நல்ல காரியம்னு நடக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஒரு அடியில் ஏழா தானே அவர் வந்து இப்போ ஒரு 3 மாதம் போல் தான் ஆக போகுது. சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
நல்லதே நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நல்லா நடக்கும். நடக்கணும்னு இருந்தால் நடந்து தான் ஆகும். நடக்காதுன்னா நடக்காதது நடந்துக்கிட்டு தான் போகும்.
உங்களுக்கு மனசாட்சிக்கு என்ன சொல்லுது?
ஏண்ட மனசாட்சி சுருக்கமாக சொல்லுது அப்படி தான்.
நல்லது நடக்கும்.
ஏன்னா வாரவங்க எல்லாத்தையும் கள்ளம் கள்ளன்னாக்கா அந்த ஸ்தானத்தில் யாரை செய்வா? இது வந்து வீடு இல்லை, நாடு.
கொஞ்ச நாள் பார்ப்போம்.
சில்லறை கடை செய்கிறவனுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது, வீடை பார்க்குறவனுக்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது.
சரி, okay, bye.
Okay sir, thank you. இவர் ஒரு தீவிர ரசிகர் என்ற. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். குறிப்பான விஷயம், பி கேர்ஃபுல். இது எச்சரிக்கை இல்லை, கண்டிஷன். விளங்குதா? உங்களோட கற்பை காப்பாற்றிக்கோங்க. 14ஆம் தேதி காதலின் தினம். சில பேர் பூ கொடுத்தானே ஏமாந்துடாதீங்க, உங்கள் கற்பை பறி கொடுத்துடாதீங்க. உங்களோட கற்புன்றது பொக்கிஷம், கடவுள் கொடுத்த வரம். அது தாயும் தகப்பனும் கற்பை காப்பாற்றி எறும்பு கடிக்காமல் கொசு கடிக்காமல் தாய் தகப்பன் பாதுகாத்தது. அது சுட்டி போனால் வராது, அது சுட்டி ஏமாற வேணாம். வாழ்கிற அத்தனை கன்னி பெண்ணுக்கும் நான் சொல்கிறேன், உழைச்சி வாழ்கிறது மனிதன் வாழ்க்கை. உழைப்புக்கும் உடுப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. செய்யும் தொழிலே தெய்வம். ஆணோ பெண்ணோ இளமையோ உழைச்சி தான் வாழணும். அது சந்தோஷமான விஷயம். அது தலைவரோட கோரிக்கை. கடவுள் தெய்வமாக மதிக்கிறவர் தான் பெண்ணை தலைவர் MGR sir. அதே மாதிரி நானும் மதிக்கிற சொல்லி தான் நல்ல காரியம் சொல்கிறேன். உங்களுக்கு நல்லா மூட்டில் போட்டுக்கோங்க.
14ஆம் தேதி காதலின் தினம். பல பேர் பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போவாங்க. சில பேர் கூட்டி போய்ட்டு ரோசா பூவை கொடுப்பான், மல்லிகை பூ கொடுப்பான், அதை கொடுப்பான், இதை கொடுப்பான். பூவை தான் நீங்கள் எடுக்கணும். ஆனால் உங்களோட பூ மனசை பறி கொடுத்துறாங்க. அப்புறம் உங்களோட வாழ்க்கையே சின்ன பின்ன மாவி தெரு தெருவாக அலைய தான் வரும். இன்றைக்கி பிச்சை கொடுக்குறாங்களும் இல்லை ஆள்க. ஏன்னா 10 பை 10 பிச்சை எடுக்கிறாங்க பொய் சொல்லி. அது சுட்டி அப்போ உங்களுக்கு கண் கலங்க போக்கில் விளங்கும். இந்த 14ஆம் தேதி காதலின் தினம், காதலி தினம், காதலி தினம். ஆனால் நான் பூ கொடுக்க மாட்டேன், நான் பூ உடைக்க தான் செய்வேன். මල් දෙන්න මම මල් කඩනවා. මං ලව් කරන්න යන්න. ඒ හින්දා ඔයගොල්ලන් ලව් කරන කට්ටියට කියන්නම් 14 වෙනිදා මල් දෙයි ගණ්ඩ ඔයගොල්ලන්ගේ රාජකාරිය ඒ විදිහට ගෙනියන්න රැවටෙන්න එපා. රැවටුණත් ළමෙක් බඩේ තියාගෙන වටේම කැරකෙන්න වෙනවා. ඒ හින්දා සන්තෝෂமா வாழுங்க. காதலி தினத்துக்கு அவ்வளோ பேரும் நல்லா மூளையை யோசித்து சந்தோஷமாக உங்களோட நடைமுறை, உங்களுக்கு அம்மா அப்பா இருந்தால் அவனை கூப்பிட்டு பேசி திருமணம் செய்கிறது அது நடைமுறை. பூவை கொடுத்தாலும் உங்களோட கற்பை பறி கொடுத்துறாங்க, அப்புறம் ரோட்டில் தான் நிற்க வரும். அது சுட்டி சொல்கிறேன். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். நான் உங்களோட கூட பிறக்கலாட்டியும் நீங்கள் என்னோட கூட பிறந்திருக்கீங்க. அவர் தான் பொன்னமின் செம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன் மக்கள் திலகம் MGR. என் ரத்தத்தின் ரத்தம், என் நாட்டின் சொந்தக்காரர்கள், என்ற உரிமை குரல், உழைக்கும் கரங்கள். உங்களுக்கு என்ன சரின்னா எனக்கு ரத்தம் கொதிக்கத்தான் செய்யும். ஏன் என் மண்ணுக்கு என் உயிர் அர்ப்பணித்தவங்களை நான் நல்லா இருக்க சொல்கிறேன். நான் செத்து போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கணும்னு தான் நான் அல்லாஹ் கிட்ட கேட்குறேன், கடவுள்கிட்ட கேட்குறேன். இதுதான் என் கோரிக்கை. சந்தோஷம். மட்டக்களப்பு ஊர்லேருந்து வந்திருக்காங்க என் தீவிர ரசிகர். இந்த 14ஆம் தேதி காதலின் தினம். உங்களுக்கும் சொல்கிறேன், ஆண் மகனுக்கு பொம்பளைங்க அப்படி இப்படின்னு ஏமாந்து நீங்கள் போயிடாதீங்க. உங்களோட வாழ்க்கையை கற்பை காப்பாற்றிக்கோங்க. பெண்ணுங்கன்னதுக்கு பல பேர் பல விதத்தில் இருக்காங்க. ஏமாறுறது மட்டும் வச்சுக்கலாதீங்க. ஏமாற்றவும் கூட ஏமாறையும் கூட. அதுதான் தலைவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் உழைச்சி வாழ்கிற கூட்டம், சிரித்து வாழ்கிறோம். அது சுட்டி கன்னி பெண்ணுங்களுக்கும் நான் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். ஏமாற வேணாம், கற்பை பறி கொடுக்க வேணாம். பூவை கொடுத்து உங்களோட கற்பை பறிச்சிடுவான். அதை சுட்டி கவனமாக கண்டிஷனாக இருங்க. எங்களோட பிள்ளைங்களுக்கும் நான் சொல்கிறேன், வளர்கிற பிள்ளைங்க எங்களோட ஹவுஸை எடுத்து my age 58, 58 வயசாகுது, இன்னும் இருக்கேன் நான் அப்படி நல்லா சந்தோஷமாக. உங்களோட அன்பு தான் என் சந்தோஷம், உங்களோட ஆசை தான் என் வாழ்க்கை, அதுதான் என் லட்சியம். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். இதுக்கு முன்னுக்கு வர பிரச்சனை எல்லாம் தீர்ந்து பழைய யுகம் எங்களுக்கு கிடைக்கணும்னு ஏசப்பா, அல்லாஹ், முருகன் எல்லாத்துக்கும் அல்லாஹ்க்கு கூட வணங்கி நான் விடுதலை ஆகிறேன். இதோட நான் விடுதலை ஆகிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று விடைபெறுகிறேன். பெட்டா MGR.